உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் என்னுடைய உன்னதமான கருத்து, அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாக நினைத்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஏனென்றால் இந்த ஆண்டு பிறப்பு, ஆண்டு பிறப்பு என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, இப்படி ஆண்டுகள் வந்து நடந்து கொண்டே இருக்கும். அது எண்ணிக்கையின் பெயரில். என்னுடைய கருத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியப்படுத்தியிருக்கேன். இது Arthamulla Jothidam. இது ஜோதிட அன்பர்களுக்கு ஆனது அல்ல, மக்களுக்கான பணி என்று உங்களோடு சொல்லியிருக்கேன். அதற்காக தான் அதுக்கு Arthamulla Jothidam என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இது நீங்கள் எல்லோரும் அறிந்ததுதான். நேற்று கூறியது போல நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். இந்த பயணம் தொடர்வதற்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் பாசமும் என்றும் எனக்கு இடைவிடாது கிடைக்க வேண்டும். இது அன்பான வேண்டுகோள். இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், மக்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்களை செய்யப் போகிறது என்று நான் கூறப்போவதில்லை. ஏற்கனவே அனைத்து டிவி நிகழ்ச்சிகளும் அனைத்து வாட்ஸ்அப்பிலும் அனைத்து யூடியூப் சேனல்லையும் பேப்பர் நியூஸ் எல்லாத்துலேயும் ஜோதிட வல்லுநர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பலன்களை கூறி வருகிறார்கள். இது உண்மையிலுமே சரியான அறிவிப்பா, சரியான கணிப்பு தானா, ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஆண்டின் கணக்கு அடிப்படையில் நடக்கிறதா அல்லது அவரவர் விதியின் அடிப்படையில் நடக்கிறதா? ஏனென்றால் மக்கள் வந்து இந்த துறையை பெரிதும் நம்பக்கூடியதாகிவிட்டது. ஆதி காலத்தில் திருமண பொருத்தத்திற்கு இந்த ஜாதகம் பார்த்ததாக முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது இன்றைக்கு அப்படியே படிப்படியாக வளர்ந்து நிறைய மீடியாக்கள் அதிகமாக உற்பத்தியாக போக, கையில் செல்போன் இருக்க போக எல்லா துறைகளையுமே கையில் கொண்டு வந்துட்டாங்க. அதில் ரொம்ப இன்றியமையாத துறையாக ஜோதிடத்துறை விளங்கி வருகிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தன்னுடைய ராசியை தெரிந்து கொண்டு அதற்கான பலனை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். இது சரிதான். அப்படின்னாலும் ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் இந்தந்த ராசி நேயர்களுக்கு இந்தந்த பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஒரு முக்கியமான செய்தி, சமீபத்தில் சன் டிவியில் ஜோதிட வல்லுநர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பற்றி பேசியிருந்தார்கள். முழுமையாக கேட்டேன். ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் கூறும்போது எந்த ராசி நேயர்களுக்கும் தவறான கருத்துக்களை பதிவு பண்ணவில்லை. ஏனென்றால் அது வந்து ஒரு பொது கருத்து தான், பொது நிகழ்ச்சி, பொது கருத்து. அது ஒரு தனி மனிதனுக்கு பொருந்தாது. ஆனால் மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு ஆசிரியர்கள் கூறும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டு பயமடை செய்கிறார்கள், பயப்படுகிறார்கள். இதுதான் எனக்கு ரொம்ப வருத்தத்தை தருகிறது. ஒவ்வொரு துறையும் ஏதோ ஒரு வகையில் மக்களை போய் சென்றடைய வேண்டும் என்று எல்லோருமே அதை விளம்பரம் செய்கிறார்கள். சோப்பு சீப்பு கண்ணாடிங்கிற மாதிரி அனைத்து துறையும் விளம்பரம் இருக்கிறது. அப்போ ஜோதிடமும் விளம்பரம் இருக்கும். அது எப்படி தவறாகும்?
அது தவறில்லை. அதை எந்த அளவுக்கு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தனி மனிதனுடைய கருத்தாகும். அதை பற்றி தான் இன்று ஓரிரு வார்த்தைகள் அனைத்து மனிதர்களுக்கும் போய் சென்றடையும்படி என்னுடைய Arthamulla Jothidam என்ற தலைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும், அதனுடைய உண்மையான பொருள் என்ன என்பதை உங்களோடு தெரியப்படுத்த இருக்கின்றேன். இந்த கருத்து ஒரு அறியாமை கருத்து மாதிரி கூட எல்லாரும் நினைப்பதற்கு வாய்ப்புண்டு. மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்பது பற்றி எனக்கு கவலையே இல்லை. நான் செய்ய நினைப்பதும் சொல்வதும் என்னை ஆளாக்கிய அன்னை பராசக்தியினுடைய அருளாசிப்படி மனதில் தோன்றுவதை மக்கள் முன் வைக்கிறேன். எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மறுப்பவர்கள் மறுத்து விடுங்கள், மறக்கக்கூட செய்யுங்க, தவறில்லை. இப்பொழுது ஆண்டின் பலன் விளக்கம். கலியுகம் தோன்றி இன்னைக்கு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. மற்ற ஆண்டுகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆங்கில ஆண்டு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கி இருக்கிறது. முன்னாடி சொன்னது கலியுகத்தை இறைவன் தோற்றுவித்த ஆண்டு, அதாவது மொத்த ஆண்டுகள் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகள். இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இது வந்து வருடங்களுடைய எண்ணிக்கை, வருடங்களோட எண்ணிக்கை மட்டுமே. எல்லாத்திற்கும் ஒரு கணக்கு வேண்டும் அல்லவா? அதனால் கூறப்பட்டதனுடைய விளைவுதான் இந்த மொத்த எண்ணிக்கை. பணம் கொடுப்பதை கூட எண்ணி கொடுக்கிறோம், இவ்வளவு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பது. அப்போ அது ஒரு கணக்கே. இந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கிறது. நாட்கள் என்றால் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள், ஏழு நாட்கள் என்பது ஒரு வாரம், பனிரெண்டு மாதம் என்பது ஒரு ஆண்டு. அவ்வளோதான். இது வந்து எண்ணிக்கை.
மனிதனுடைய விதி என்பது வருடப்பிறப்பில் எப்படி அடங்கி இருக்க முடியும்? அது உண்மையே இல்லை தானே. நாட்களை கணக்கிடுவதற்காக சான்றோர்கள் வகுத்த ஒரு கணக்கு அது. அது தனி மனிதனுக்கு அது பொருந்தாது. ஏனென்றால் பனிரெண்டு ராசி நேயர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். இது அதிகமாக நேசிக்கக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். நேற்று கூட ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். எல்லோருக்கும் விதி என்ற ஒன்று உண்டு. அதை நம்புவது நம்பாமல் இருப்பது என்பது அவரவருடைய தனிப்பட்ட கருத்து. அது விவாதம் செய்ய முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள், ஏழு நாட்கள் ஒரு வாரம், முப்பது நாட்கள் என்பது ஒரு மாதம், பனிரெண்டு மாதம் என்பது ஒரு ஆண்டு. இது எண்ணிக்கை. ஒரு ஆண்டு ஒரு மனிதனுக்கு தனி பலனை தரும் என்றால் விதி என்ற ஒரு ஜாதக கட்டம் எதற்காக உள்ளது? அந்த விதி பணக்காரன் என்றாலும் அது விதியே, நடுநிலை மனிதர்கள் என்றாலும் அதுவும் விதியே, கடைநிலை என்றாலும் அதுவும் விதியே. விதி என்ற ஒன்றுதான் ஒவ்வொரு மனிதனையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வினாடியிலும். அப்ப இந்த மூன்று வகையான மனிதர்களுடைய படைப்பு என்பது கர்மா, முன்ஜென்ம கர்மா. ஏழை பணக்காரரை பார்த்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில பணக்காரர்கள் நினைப்பார்கள் ஏழைகள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று. அதுவும் அவசியம் இல்லை. எல்லாமே படைப்பு தான். பட்டதாரி என்பதும் விதியே, நடுநிலை கல்வி என்பதும் விதியே, பள்ளி படிப்பே இல்லை என்பதும் விதியே. இது கர்மாதான். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனை இயக்குவது என்பது விதி. அதையும் நாம் வந்து ஜாதகம் என்கிறோம். அந்த விதி என்ற ஜாதகத்தை ஒன்பது நவக்கோள்கள் இயக்குகிறது. ஒரு மனிதன் கருவில் உதயமாகும் போது அவனுக்கு விதி தீர்மானம் செய்யப்படுகிறது என்று சான்றோர்கள் கூறியிருக்கிறார்கள், நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. அதைத்தான் கூறுவார்கள் தமிழில், அன்று எழுதியவன் அழித்து எழுத மாட்டான் என்று. இப்போது நம்ம மக்கள் கூட திருப்பட்டூரில் போய் ஜாதக புஸ்தகத்தை வைத்து விதியை மாற்றி எழுதுவார் என்ற நம்பிக்கையில் ஜாதக புஸ்தகத்தை அவர் மடியில் வைத்து நோட்டு ஃபுல்லாக மஞ்சளை தடவி எடுத்துட்டு வந்துடுறாங்க. பிரம்மா வந்து முட்டாளா? நிச்சயமா இல்லை. அவர் தான் உலக ரட்சகர். இந்த உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் முன்ஜென்ம கர்மாவை கணக்கெடுத்து ஏழையாகவோ பணக்காரனாகவோ நடுநிலையாகவோ படைக்கிறார். இப்படி ஒரு படைப்பை வந்து ஜோதிடம் என்று சொல்லி அதுக்கு ஜாதக புஸ்தகம் என்று ஒன்று எழுதி வைத்து அதில் தசாபுத்தி எழுதி வைத்து அதை வந்து ஜோதிடர்களிடம் தனிப்பட்ட முறையில் காமித்து அவரவர் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள வேண்டும். வருடப்பலன் சிறப்பாக இருக்கும் என்றால் ஏழையாக பிறந்தவன் பணக்காரனாக முடியாது. வருடப்பலன் நல்லா இல்லை என்றால் பணக்காரர் ஏழையாக முடியாது. அப்படி ஒன்று நிகழ்ந்தால் அது எங்கேயோ ஒரு நிகழ்வு, அது அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம். பணக்காரராக இருந்தவர் திடீரென்று ஏழையாகிவிட்டால் அது துரதிர்ஷ்டம். ஏழையாக இருந்தவர் பணக்காரராக விட்டார் என்றால் அது வந்து அதிர்ஷ்டம். இதற்குத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் லாட்டரி டிக்கெட் அப்படின்னு ஒன்று உருவாக்கி கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ தமிழ்நாட்டில் அது இல்லை. அப்போ அதிர்ஷ்டத்துக்கு கூட மனித வாழ்க்கையில் வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலும் பிறக்கின்ற போது எழுதி வைக்கும் விதியே அவனுடைய இறுதி மூச்சு வரை செயலாகும். அதில் தசாபுத்தி என்பதுதான் நிஜமான உண்மை. வாங்கி வரும் யோகத்துக்கு தக்கவாறு அவருடைய தசாபுத்திகள் அங்கே வேலை செய்யும். அதில் மிகப்பெரிய ஒரு யோக தசையும் இருக்கும். ஏழைக்கு தகுந்த மாதிரி தான் யோக தசையும் சுமாராக தான் வேலை செய்யும். துரதிர்ஷ்டமான திசை என்றால் அதுவும் அதே போல தான் வேலை செய்யும். அப்போது மனிதனுடைய ஜனனகால விதியின் அடிப்படையில் தசாபுத்தி வேலை செய்கிறது. அந்த தசாபுத்தி நல்லா இருந்தால் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதில் கோச்சாரம் என்ற ஒன்று உண்டு நடைமுறை. அதுதான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி. அப்போ சூரியனுக்கு பயிற்சி இருக்கா? இருக்கு. சந்திரனுக்கு பயிற்சி இருக்கா? இருக்கு. இப்படி ஒன்பது நவக்கோள்களுக்கும் பயிற்சி இருக்கிறது. இதில் நாம் சிறப்பாக எடுத்துக்கொள்வது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி. அப்போ மற்ற கோள்கள் பற்றி வார பலன்களில் ஜோதிடர்கள் எழுதுவார்கள் அல்லது டிவியில் பேசுவார்கள். ஜனிக்கும் போது ஒருவன் என்னவாக படைக்கப்படுகிறான் என்றால் அதுவாகத்தான் அவன் வாழப்போகிறான்.
விவசாயி விவசாயியாகவே இருக்க போகிறான். பெரிய தொழிலதிபர் தொழிலதிபராக இருக்க போகிறார். கொத்தனார் கொத்தனாராக இருக்க போகிறார். கண்டக்டர் கண்டக்டராக இருக்க போகிறார். இன்ஜினியர் இன்ஜினியராக இருக்க போகிறார். இவர்கள் வாழ்க்கையில் அப்பப்போ அவருடைய மனித வாழ்க்கையில் அப்பப்போது ஒரு சோகம், அப்பப்போது ஒரு சுகம், அப்பப்போ ஒரு மகிழ்ச்சி, அப்பப்போ ஒரு துக்கம். இது இயற்கையின் தத்துவம். இது அனைவருக்கும் பொதுவானது. இப்படி இருக்கும்போது ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஜனனகால ஜாதகத்தை குறித்து வைத்திருந்து வருடத்திற்கு ஒரு முறை அவரவர் அனுபவத்திற்கு பிடித்தமான ஒரு ஜோதிடரை அணுகி அவருடைய தசாபுத்திகள் என்ன மாதிரியான ஒரு சாதகமான அல்லது தவறான சூழ்நிலை தருகிறது என்று தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்ற சொல் வந்து என்னை பொறுத்தவரை தவறாகும். நான் யாருக்கும் பரிகாரம் சொல்வது இல்லை. இன்னைக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள் இந்த பணியில் இருக்கிறேன். இதுவரை நான் ஆயிரம் ரூபாய்க்கு கூட நான் பரிகாரம் சொன்னது கிடையாது. அவரவர் குலதெய்வத்தை தரிசனம் பண்ண சொல்வேன். இரண்டாவது திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ண சொல்வேன். அவரவர் தசாபுத்திக்கு தக்கவாறு இறை வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி கடவுளை தரிசனம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா நாளை நடக்க இருக்கிற ஒரு சுப நிகழ்ச்சியை பரிகாரம் செய்து இன்றே நடத்தி விடலாம் என்று நினைத்தால் அது அறியாமை தானே. நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள் சான்றோர்கள். இப்படியெல்லாம் ஒரு அழகான கருத்துக்கள் உண்டு மனித வாழ்க்கை. காலம் நிச்சயமாக நன்மை தீமை செய்ய இருக்கிறது. நாம் பரிகாரம் செய்து விட்டோம் என்ற காரணத்துக்காக ஒரு மனித வாழ்க்கையில் தீமை நடக்காமல் இருக்காது. பரிகாரம் செய்து விட்டோம் என்பதற்காக என்றோ நடக்க இருக்கிற நல்ல காரியம் இன்று நடந்து விடாது. ஏன்னா மனிதனை இயக்குவது காலங்கள் தான். அதுதான் விதி என்று பொருள். அப்போ பரிகாரம் என்பது வந்து அவரவருக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நீங்கள் நன்கு வழிபட்டால் போதுமானது. பேராபத்து என்பது சற்று குறைந்து சிறியதாக ஆகும். ஏனென்றால் தீமையை குறைத்துக் கொள்ளத்தான் மக்கள் இறைவனிடம் பரிகாரம் என்ற பெயரில் அல்லது பக்தி என்ற பெயரில் செய்கிறார்களே தவிர நன்மை ஒன்று நடக்க இருப்பதாக இருந்தால் இதை குறைத்துக் கொள்ள வேண்டி இறைவனிடம் நாம் சொல்லப்போவதில்லை. அப்படி யாரும் கேட்டதாக நான் இதுவரை அறிந்ததில்லை. ஏனால் மனிதன் தீமைக்குத்தான் பயப்படுகிறான், நன்மைக்கு பயப்படுவதில்லை. நன்மை நடந்தால் இறைவனை வணங்குவது கூட இல்லை, நன்றி சொல்வது கூட கிடையாது. ஆனால் தீமை நடந்து விட்டால் ஒரு பக்தன் இறைவனை திட்டுகிறான். ஆனால் அது விதிப்படி நடந்தது என்பதை அறிய அவன் மறுக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆகவே இது மக்களுக்கான ஒரு பதிவு, மக்களுடைய அறியாமையை போக்குவதற்கான ஒரு பதிவு, மக்கள் மேற்கொண்டுள்ள மூட நம்பிக்கைகளை போக்குவதற்கான ஒரு அரிய பதிவு. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கிறது. இது வருட எண்ணிக்கையில் நான் முதலில் சொல்லியது போல இயேசுநாதர் அவர்கள் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. கலியுகம் தோன்றி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தைந்தை தொடப்போகிறோம். ஆகவே தயவு செய்து ஜோதிட மகான்கள், ஜோதிட ஞானிகள், ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது அவருடைய துறையை வந்து நமக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தனி மனிதன் விதிக்கு அவர்கள் கூறும் பலன் முழுமையாக பயன்படாது என்பதனை மனதில் கொண்டு எல்லோரும் ஆதிகாலத்தில் சொல்வார்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஒரு பழமொழி உண்டு. இந்த ஆண்டு பிறந்தாவது நல்லா இருக்காதா அப்படின்னு நினைக்கிறேன், அல்லது தை பிறந்தாவது நல்லா இருக்காதான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிற நண்பர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் அதே இடத்தில் தான் இருக்கிறார்கள். எதுவாக படைக்கப்படுகிறார்களோ அதுவாகவே அவர்கள் வாழ்க்கை ஆயுள் காலம் முழுவதும் இருக்கும் என்பதுதான் சத்தியமான உண்மை. காலங்களுடைய எண்ணிக்கையை போய் மனித வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் என்றால் அது அறியாமைதான். அவரவர் துறையை அவரவர் வந்து ஏதோ ஒரு வகையில் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முயற்சி செய்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போ நான் சொல்வது கூட என் முகத்தை உங்களோடு காட்டுவதற்கும் ஸ்ரீ ராஜகாளியம்மன் ஜோதிட நிலையம் நான் வைத்திருக்கிறேன் என்பதற்காகவும், சரியான கருத்தோ தவறான கருத்தோ நாலு பேர் பார்க்கட்டுமே என்பதற்காக கூடிய சுயநலமாக கூட இருக்கலாம். இது போலதான் ஒவ்வொருத்தரும். யாரையும் நாம் குற்றம் கூறுவதற்கு நமக்கு உரிமையும் இல்லை, அதுக்கான தகுதியும் இல்லை.
எதை நம்பலாம், எதை நம்பக்கூடாது, எது உண்மையானது அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய அறிவாற்றலின்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஆகவே நேற்றே கூறினேன், சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதியில் நடக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆனது. இந்த ஆண்டோடு ஓராண்டு நிறைவாகிவிட்டது. இன்னும் சரியாக ஒன்றரை ஆண்டுகள் கழித்துதான் சனி பெயர்ச்சி ஏற்படும் என்பதை நேற்றே கூறியது போல இன்றும் கூறிவிடுகிறேன். அதற்கண்டு பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நான் கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கருத்துக்களை என்னிடம் பதிவு செய்யுங்கள். தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு அதற்கு நான் பதில் கூறுவேன். ஒரு சிறு குறிப்பு, விதி என்பது பற்றி நாளை ஒரு கதை சொல்கிறேன். ஒரே ராசியில் பிறந்தவர்கள் மூன்று நிலையில் வாழ்கிறார்கள். இறைவன் எப்படி இதை தீர்மானம் செய்கிறான்? நாளை மறுபடியும் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.